சரவணன் வேலையிலிருந்து வீடு திரும்பி கதவை தட்டினான். கதவை திறந்த அவன் தாய் சரளா, யார் நீங்க? சரவணன் இன்னும் வேலையிலிருந்து வரலையே. அம்மா, நான் தாம்மா சரவணன். என்ன தூக்க கலக்கமா? சரவணா, உன் குரல் தாண்டா எனக்கு பரிச்சயமானதா இருக்கு, உருவம் கண்ணுக்கு தெரியலடா. சரவணன் பதறினான். அம்மா, நாளைக்கே கண்டாக்டரை பார்ப்போம். 60 வயசுக்கு மேலே கெட்ராக்ட் நோய் வருமாம், செக்கப் பண்ணிடுவோம். ஒரு சின்ன ஆப்ரேஷன் செய்து அரை நாளிலேயே வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க, சரியா? சரவணா, என் செல்லமே, ஏதோ ஞாபகத்தில் கண்ணில் சரியா படலை, அவ்வளவுதான். இதுக்கு போய் பயப்படலாமா? அம்மா, அப்படியா சொல்கிற? வீட்டுக்குள்ள கோவிலுக்கு போய் வரும்போது தெருவில் நடக்கிற போது கண் நல்லா தெரியுதா? ஆமாண்டா கண்ணா, உனக்கு நான் வீண் செலவு வைப்பேனா? சரவணனுக்கு யோசனை வேறு திசையில் சென்றது. கடந்த சில நாட்களாக அம்மாவின் நடவடிக்கைகளில் காணப்படுகின்ற மாறுதல்கள் நினைவில் புரண்டன. 10 நாட்களுக்கு முன்பு சரவணனுக்கு காலை உணவு பரிமாறிக்கொண்டிருந்த போது அம்மா சட்னியிலே உப்பு போட மறந்துட்டியா என்றவுடன் அப்படியா என கேட்டுவிட்டு சமையல் அறைக்குள் சென்றவள் சிறிது நேரமாகியும் வெளியே வரவே இல்லை. சரவணனுக்கு சந்தேகம் வந்தது. சமையல் அறைக்கு சென்று பார்த்தால் அவன் தாய் அங்கு சுவரை வெறித்து பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தாள். அம்மா, என்னாச்சு, ஏன் நின்றுட்டு இருக்க? சரவணா, எதுக்கு இங்கே வந்தேன்னு ஞாபகமே வரலடா, யோசனை பண்ணிட்டு இருந்தேன் என்றாள். அம்மாவுக்கு ஞாபக மறதி வந்துவிட்டது. ஒரு வாரம் முன்பு பிற்பகல் 2 மணிக்கு சரவணனின் தாய் சற்று கண்ணயர்ந்தாள். சரவணன் எழுப்பி சினிமாவுக்கு போகலாமா என கேட்டான். உனக்கு என்னாச்சு, நடு ராத்திரியில எழுப்பி சினிமாவுக்கு போகலான்னு கேட்கிற என்று பதில் வந்ததும் சரவணன் ஆடிப்போனான். அம்மா, இது பகல், ராத்திரி இல்லை, நல்ல தூக்கமா? ஓ, களைப்பில் அசந்த தூங்கிட்டேன்டா, ராத்திரின்னு நினச்சிட்டேன். சரவணன் தன் தாய்க்கு மனநிலை சரியில்லை என புரிந்து கொண்டான். நியாயந்தானே, ஏறக்குறைய 45 வருஷமாக அவள் வாழ்வில் சந்தித்த சோதனைகளும் வேதனைகளும் கொஞ்சமா நஞ்சமா? சரளா தனது 20வது வயதில் தன்னுடன் படித்த ஒரு இளைஞனை காதலித்து பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி அவனை பதிவு திருமணம் செய்து கொண்டாள். 2 மாதங்களில் அவள் குடும்பத்தினர் அந்த இளைஞனை வேறு சாதியைச் சேர்ந்தவன் என்ற காரணத்துக்காக பட்ட பகலில் நடுவீதியில் ஆணவ கொலை செய்தனர். வேறு வழியின்றி சரளா மீண்டும் பெற்றோர்களிடம் அடைக்கலம் ஆனாள். அவர்களோ தங்கள் குடும்ப கௌரவத்தையே குலைத்து விட்ட மகளை மன்னிக்க தயாராயில்லை. வசைமாறி பொழிந்தே அவளை குற்றுயிராக்கினார்கள்.
அவளை.
அது மட்டுமா, பெற்றோருக்கு முதுமை வந்தவுடன் தங்கள் மறைவுக்கு பிறகு சரளாவை யாரும் கவனித்து கொள்ள மாட்டார்களே என்னும் பயத்தில் அவளுக்கு மறுமணம் செய்து வைக்க எத்தனையோ முயற்சி செய்தனர்.
ஆனால் அவர்கள் சாதியில் எவரும் முன்வரவில்லை. காரணம், சரளாவின் பின்னணி மட்டுமல்ல, வயது 30 ஆகிவிட்டது என்பதும் தான். வேறு வழியின்றி சரளாவை அவள் அக்காவிடம் ஒப்படைத்துவிட்டு கண்களை மூடினர். அக்காவும் அவள் கணவன் சரளாவை வீட்டு வேலைக்காரியாக கேவலமாக நடத்தினர். ஓராண்டு ஈராண்டல்ல, 10 ஆண்டு காலம். மீண்டும் ஒரு திருப்பம் சரளாவின் வாழ்வில். சரளாவின் அக்காவுக்கு மகப்பேறு இல்லாத நிலையில் தங்கையை தன் கணவனுக்கு மறுமணம் செய்து வைத்தாள். சரளாவின் 40வது வயதில் பிறந்தவன் சரவணன். அந்த வாரிசுக்கு கிடைத்த அன்பும் சலுகையும் வசதியும் தாய் சரளாவுக்கு கிடைக்கவில்லை. அவளை பிள்ளை பெறுவதற்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டு மற்றபடி அவளை தொடர்ந்து ஈனமாகவே நடத்தினர். இதை கவனித்து வந்த சரவணன் நன்றாக படித்து பட்டம் பெற்று நல்ல வேலையில் அமர்ந்து முதல் காரியமாக தனி வீடு பார்த்து தாயுடன் குடியேறிவிட்டான். அதன் பிறகு சரளா மீளாத துன்பத்திலிருந்து மீண்டு புதுவாழ்வு பெற்று மகனுடன் மகிழ்ச்சியாக இருந்தாலும் அவள் 40 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவித்த நரக வேதனையும், குறிப்பாக அவள் காதலனை, முதல் கணவனை அவள் கண் முன்பே 4 பேர் கூட்டாக சேர்ந்து கண்டந்துண்டமாக வெட்டியதை பார்த்த கொடுமையும் அவள் மனதில் ஆறாத புண்ணாக மாறாத வடுவாக நிரந்தரமாக தங்கி அவள் மனதை நிலைகுலையச் செய்துவிட்டதை சரவணன் நினைத்து பார்த்து தாயின் தற்போதைய உடல் மன நிலைகளை அவைகளுடன் சம்பந்தப்படுத்தி தாயை ஒரு சிறந்த மனநல மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல முடிவு செய்தான். மருத்துவரிடம் விவரமாக தாயின் நடவடிக்கைகளில் ஏற்பட்டுள்ள மாறுதல்களை தெரிவித்த போது அவரும் கவனமாக கேட்டு சிந்தித்து சரவணனிடம் ரகசியமாக தன் அனுமானத்தை தெரிவித்தார். சரவணன், நான் சொல்வதை கேட்டு அதிர்ச்சி அடையாதே. உன் அம்மாவுக்கு கண்ணில் கோளாறோ டிராக்டோ இல்லை. அவள் மனம், அறிவு, உணர்வு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து வருகின்றன. அவளுக்கு பகலுக்கும் இரவுக்கும் வேறுபாடு தெரியாத நிலை. உப்பு எடுத்து வர சமையலறையில் நுழைந்தவளுக்கு ஒரு வினாடியில் வந்த காரணம் மறந்து போய் மனம் வெறுமையில் ஆழ்ந்து அவள் எதிரே நின்றிருந்த உன்னை அடையாளம் தெரியாமை எல்லாம் மூளை கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து போவதின் அறிகுறிகள். எல்லாம் அவளை அல்சைமர்ஸ் எனும் நோய் தொற்றிக்கொண்டு விட்டது என்பதின் வெளிப்பாடுகள். இந்த நோய் ஞாபக மறதியின் இறுதிக்கட்டம். இது உன் அம்மாவின் வயதுள்ளவர்களுக்கு வருவது சகஜம்தான். இந்த நோயினால் நேரடியாக மரணம் ஏற்படாது. ஆனால் இந்த நோயாளிகள் நாளடைவில் சாப்பிடும் பழக்கத்தையே மறந்து உணவை பார்த்தவாறு அமர்ந்திருப்பார்கள். மற்றவர்கள் அவர்களுக்கு ஊட்டிவிட்டாலும் வாய்க்குள் திணித்தாலும் அவர்களுக்கு அதை விழுங்கக்கூட தெரியாது. உதட்டோரமாக வழிந்துவிடும்.
ஆடை அணிய தெரியாமல் விழிப்பார்கள். பகல் இரவு பாகுபாடு, பழகிய முகங்களை அடையாமல் தெரியாமல் திண்டாடுவார். சில சமயம் எதிரில் நிற்பதே மனதில் பதிவாகாது. ஒரு அதிசயம் என்னவென்றால், உப்பு எடுக்க சமையலறைக்குள் சென்றவளுக்கு அது மறந்து போகலாம். ஆனால் 40 ஆண்டுகள் முன்பு தன் காதல் கணவனை தன் குடும்பத்தாரே பட்ட பகலில் நடுவீதியில் கண்டதுண்டமாக வெட்டி கொன்றதை ஞாபகம் வைத்திருக்கிறாள். அதுபோல் அவர்கள் மனதின் ஆழமாக நேசித்தவர்களின் முகங்களோ குரலோ மட்டும் இறுதி வரையில் மறக்காமல் இருக்கும். அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். மற்றவர்களை திட்டுவார்கள். கையில் கிடைத்த கருவியினால் அடிப்பார்கள். தன்னை பட்டினி கொள்வதாக பழி சுமத்துவார்கள். பொதுவாக மருத்துவர்கள் இந்த நோயாளிகளுக்கு வைட்டமின் மாத்திரைகளை சிபாரிசு செய்து அனுப்பிவிடுவார்கள். மூளையின் செயற்பாட்டை மீண்டு வர இன்னும் மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. சரவணன், உன்னால் வேலைக்கு போய்கொண்டு உன் தாயையும் கவனித்துக் கொள்வதென்பது இயலாத காரியம். இம்மாதிரி நோயாளிகளை கவனித்துக் கொள்ள சிறப்பு மருத்துவ விடுதிகள் உள்ளன. செலவு அதிகமானாலும் நோயாளியை கவனமாக பார்த்து கொள்வார்கள். தாயின் மீதுள்ள பாசத்தில் பைத்தியக்காரத்தனமாக வேலையை விட்டுவிடாதே. அது உனக்கு நன்மை தராது, உன் தாய்க்கும் பயன்படாது. உன்னை தவிர அவளை பகலில் கவனித்துக் கொள்ள உறவினர்கள் ஒருவரும் இல்லையென்றால் அதற்கொரு தகுந்த நர்ஸை நான் ஏற்பாடு செய்து தருகிறேன். ஏன் தெரியுமா? முதலாவது, எக்காரணத்தை கொண்டும் உங்க அம்மா நெருப்புக்கு அருகில் போக அனுமதிக்கப்படக்கூடாது. நெருப்புக்கும் பருப்புக்கும் வித்தியாசம் தெரியாத நிலையில் இருக்கிறாள். இரண்டாவது, அவளுக்கு குளிப்பது பல் தேய்ப்பது எதுவுமே விளங்காது. வேறு ஒருவர்தான் அவைகளை உங்க அம்மாவுக்கு செய்து வைக்க வேண்டும். மூன்றாவது, உன் ஒருவனை உங்க அம்மா எந்த நிலையிலும் நினைவில் வைத்திருப்பாள் என்பது உறுதி. ஆகவே அவளுக்கு குளிக்க நீ உதவி செய்வதை அவள் விரும்ப மாட்டாள். அதனால் ஒரு பெண் நர்ஸை முழு நேர வேலைக்கு வைத்துக்கொள். சில மாதங்கள் முயற்சி செய்து பார். முடியவில்லை எனில் நான் சொன்ன சிறப்பு விடுதியில் சேர்த்துவிடு. நீண்ட விவரமான விளக்கத்தை கேட்ட பிறகு இதயத்தை யாரோ குத்தி குதறியது போல சரவணனுக்கு வேதனை தாங்காமல் வாய்விட்டு கதறி அழ வேண்டும் போலிருந்தது. வாழ்வு முழுவதும் தொடர்ந்து துன்பத்தில் உழல்வதற்கென்றே பிறந்துள்ள தன் தாயின் நிலை விரோதிக்கு கூட வரக்கூடாதென விம்மினான். ஆனால் தாயின் எதிரில் எல்லாவற்றையும் இதயத்திற்குள் புதைத்து கொண்டு சிரித்த முகத்துடன் பழகினான். பின்னர் சில மாதங்களிலேயே தன்னை சரளா கண்ணா பின்னாவென்று திட்டுவதாகவும் பல்லால் கடிப்பதாகவும் சொன்னபடி கேட்க மறுப்பதாகவும் தன்னால் அவளை கவனித்துக் கொள்ள இயலாதென்றும் கூறி நின்றுவிட்டாள். வேறு வழியின்றி சரவணன் தன் தாயை சிறப்பு விடுதியில் அனுமதிக்க முடிவு எடுத்தான். அம்மா, திடீரென்று நம்ம வசிக்கிற இந்த வீட்டின் சொந்தக்காரன் நம்மை வீட்டை காலி பண்ண சொல்லிவிட்டான். அவனே இங்கு வசிக்க போறானாம். அதனால வேறு வீடு பார்த்திருக்கேன், நன்றாக உள்ளது. நீயும் வந்து பார்த்து உனக்கு பிடித்திருந்தால் அந்த வீட்டுக்கு உடனே குடி போயிடலாம். என்னுடன் வா என்று கூறி தாயை சிறப்பு விடுதிக்கு அழைத்துச் சென்று காட்டினான். அங்கிருந்த வசதிகளை பார்த்துவிட்டு சரளாவின் முகம் மலர்ந்தது. சரவணனுக்கு பெரிய ஆறுதல். தாயின் உடைமைகளை மற்ற தேவையான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வர இருவரும் வீடு திரும்பினர். அம்மா, உனக்கு அந்த புது வீடு பிடிச்சிருக்கா அல்லது வேறு வீடு பார்க்கலாமா? சரவணா, அந்த வீடு ரொம்ப நல்லா இருக்குடா, நாம அங்கே போயிடலாம் வா. தன் தாய் வெகுளித்தனமாக முகம் மலர்ந்து சின்ன குழந்தை போல குதித்து கொண்டு தன் கையை பிடித்து இழுத்தவுடன் அதற்கு மேல் சரவணனால் பொறுக்க முடியவில்லை. இதயம் வெடித்து தாயை கட்டிக்கொண்டு அழுதான். இறைவா, இதற்காகவா என்னை நீ பிறக்க வைத்தாய்? அம்மாவுக்கு நீ இழைத்திருக்கிற கொடுமை இதைவிட கொடிது என்றாலும் அந்த கொடுமையை அவள் உணராதபடி செய்ய நோயை தந்து அவளை காப்பாற்றிவிட்டாய். அதுபோல எனக்கும் ஒரு கவசம் தரமாட்டாயா? முடியவில்லை இறைவா. அதோ பார், மலர்ந்த முகத்துடன் சின்ன குழந்தை போல 65 வயது அம்மா ஆடி மகிழ்வதை. அவளுக்கு தெரியுமா நான் அவளை ஆடு மாடுகளை தொழுவத்தில் அடைப்பது போல் சிறப்பு விடுதியில் சிறை வைக்கப் போவதை? இறைவா, கசாப்பு கடைக்காரன் தனக்கு ஆசை காட்டி பலிபீடத்திற்கு அழைத்துச் செல்கிறான் என்பதை அறியாமல் தன் முன்னே காட்டப்படுகின்ற தாளையின் பின்னே துள்ளி குதித்துச் செல்கிற ஆட்டை போல ஆக இருக்கிற என் தாயை நீ எந்தவித தயக்கமும் இல்லாமல் உடனே அழைத்து கொண்டு விடேன். இந்த கொடுமையை விட அந்த முடிவு எனக்கு உகந்ததாகப்படுகிறது. கருணை காட்டு இறைவா.